ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீவைகுண்டம் தாலுகா திருநெல்வேலியிலேருந்து ஒரு பதினாலு கிலோமீட்டர், திருச்செந்தூர் ஸ்டேட் ஹைவேலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் கருங்குளம் பக்கத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் ரெண்டே முக்கால் ஏக்கர் இருக்குங்க. இதில் ஒரே ஒரு கையெழுத்து தான். ஒரு ஏக்கருக்கு பதினஞ்சு லட்ச ரூபா, ஒரு சென்டோட விலை பதினையாயிரம் ரூபா. நல்ல செம்மண் உள்ள பாருங்க, நல்ல ஒரு ரூம் வச்சுருக்காங்க. இபி கனெக்ஷன் இருக்குது. இந்த ரூம் வந்து அட்டாச் பாத்ரூமோடு டாய்லெட்டோடு சே சேர்ந்து இருக்குது. நல்ல செம்மண், நேரே தெரியக்கூடிய போஸ்ட் வரைக்கும் நமக்கு ஃப்ரண்டேஜ் உண்டு. சுமாராக ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு இரநூறு அடி இருக்கலாம். இந்த ரூம் எல்லாம் புதிதாக கட்டினது. ஒரு போர் இருக்குது பாருங்கள், தண்ணி எந்த அளவு அடியில் இருக்குன்னு. ஒரு முப்பது அடியில் தண்ணி இருக்குதுங்க. முப்பது அடியில் தண்ணி. காரணம் தாமிரபரணி பக்கத்தில் வந்து ஓடிட்டு இருக்குது. இதிலிருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் தாமிரபரணி கிளையாறு ஓடுது. மெயின் ஆறுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர். தாமிரபரணி அந்த இடத்துல ரெண்டு பிரிவாக பிரிகிறது. இந்த கருங்குளத்துக்கு முன்னாலேயே ரெண்டாட்டு பிரியுது. பிரியும் போது மெயின் ஆறு ஒன்று, கிளை ஆறு ஒன்று. கிளை ஆறு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குதுங்க. பஸ் ரோடு, பஸ் ரோட்டிலிருந்து சுமாராக ஒரு நானூறு மீட்டர் இருக்கும். பஸ் ரோட்லேருந்து ஒரு நானூறு மீட்டர், ஒரு இருபத்தைந்து அடி பாதை, மண் ரோடு. நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் காமிச்சேன் மண் ரோடு. மண் வந்து நல்ல மண்ணுங்க, நல்ல செம்மண், விவசாயத்துக்கு ஏற்ற மண். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா விவசாயம் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு இடம். ஸோ திருநெல்வேலியில் இருக்கிறவங்களுக்கும் இது வந்து ஒரு பக்கமான இடமாக அமையும். ஆனால் பதினாலு கிலோமீட்டர் என்ஹெச்சிலிருந்து நேஷ்னல் ஹைவேல ஃபோர் வே போகுதுங்க, விஎம் சத்திரம் ஃபோர் வே. அதிலிருந்து உங்களுக்கு பதினாலு கிலோமீட்டர் ஸ்பாட்டுக்கு வந்துடும் இந்த இடத்துக்கு. ஒரு கையெழுத்தம் ஈஸியாக முடிஞ்சிடும், அதில் ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை. மண்ணை பாருங்கள், நல்ல சிவப்பாக இருக்கும், நல்ல மண். பக்கத்தில் மிகப்பெரிய ஒரு தோட்டம் இருக்குதுங்க, நல்ல ஒரு தோட்டம் வச்சுருக்காங்க. ஸோ தண்ணிக்கு மட்டும் இந்த இடத்துல எந்த ஒரு பற்றாக்குறையும் ஒருபோதுமே வராது. ஏன்னா இந்த தாமிரபரணி ஆறு வந்து போயிட்டு இருக்கிறதுனால இந்த நிலத்தடி நீர் எப்பொழுதுமே இந்த சரௌண்டிங் வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து தண்ணி வந்து நீரோட்டம் இருக்கும் பூமிக்கு அடியில். ஸோ அதனால் இதுக்கு ரொம்ப நம்ம வந்து போரோ கிணறோ, கிணறு இப்போ இந்த காலத்தில் நமக்கு போடுறது இல்லை. ஆனால் போட்டாலும் கூட உங்களுக்கு வந்து ஒரு நாற்பது அடியில் கிணறு தோண்டினாலே உங்களுக்கு நல்ல தண்ணி ஊற்றாயிரும். ஸோ போர் நமக்கு ஒன்று இருக்கனால உங்களுக்கு வந்து அந்த போரை என்னால் காணிக்க முடிஞ்சு. எட்டு இன்ச்சு போர் தான் போட்டிருக்காங்க. எட்டு இன்ச்சு பைப் அவுட்லெட்லாம் போட்டிருக்காங்க. தண்ணி ஃபுல்லாக இருக்குது. நல்ல தண்ணி ஊறக்கூடிய இடம். ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள், இடத்த காணிக்கிறேன். விலையில் கண்டிப்பாக அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி கேட்கலாம். Okay, thank you.